ராசி லக்ன நேயர்களுக்கு பண வரவை, உங்களது தன வரவை அதிகப்படுத்தும் பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் சூட்சுமங்கள். அதுவும் இல்லாமல் வேறையும் நிறைய சில தலைப்பில் நான் பேச போகிறேன். அது உங்கள் ரொம்ப முக்கியமான வேறு தலைப்புகளை நான் பேசுவேன். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த செஷன். ஸோ நமக்கு இப்போ பணங்கிறனாலே வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? பணம் இல்லாமல் நம்மளால எதுவும் பண்ணவும் முடியாது இல்லைங்களா? ஸோ நிறைய பேருக்கு பண கஷ்டம் இருக்குது. ஆனால் ஒரு வேலையில் ஒரு பண இழப்பு, நோயினால் ஒரு பண இழப்பு, கடன் பிரச்சனை, கடன் கேட்ட இடத்துல கிடைக்காதது, இல்லை வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாதது, இந்த மாதிரி சொத்து பிரச்சனை, சொத்து தவறில் பண இழப்பு ஏற்படுறது, ஒரு சொத்து வாங்க முடியலை, விற்க முடியல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பணம் சார்ந்த அனைத்து உங்கள் விஷயங்களுக்கும் அனைத்து இழப்புகளுக்கும் வந்து இது ஒரு இந்த செஷன் ஒரு தீர்வாக இருக்க போகும். கண்டிப்பாக நேயர்கள் எல்லாரும் இதை வந்து இந்த நான் சொல்கிற வழிமுறைகள், பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாம் வந்து பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இன்னைக்கு 12 ராசி லக்ன நேயர்களுக்கு உண்டான தனவரவை எப்படி அதிகப்படுத்தலாம், என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக
மேஷம்.
ஓகேங்களா? இப்போ மேஷ ராசி மேஷ லக்னத்தை எடுத்தோம்னா, இப்போ நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம என்ன சொல்லுவோம்? 2 மற்றும் 11ஆம் பாவங்கள் தான் நமக்கு தனவரவை ஏற்படுத்தி கொடுக்கும் பாவகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இரண்டாம் ஸ்தானம் நம்ம என்ன சொல்லுவோம் ஜோதிட ரீதியாக? தனஸ்தானம் சொல்லுவோம் இல்லையா? தனஸ்தானம் சொல்லுவோம். அது மாதிரி 11ஆம் இடத்தை லாபஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ இந்த இரண்டு இடங்களை நீங்க இயக்குவதன் மூலம் உங்களுக்கு உண்டான தனவரவும் லாபமும் அதிகரிக்கும். அதை நீங்க அதை அப்படி இந்த இரண்டு இடங்களை எப்படி சரியான முறையில இயக்கலாம், நம்ம திதியோக கரண முறைப்படி அப்படிங்கிற முறையில பார்த்து நீங்க இந்த இரண்டு பாவகங்களை இயக்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களது தனவரவு அதிகமாகுங்கிறது எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஓகேங்களா? இப்ப நம்ம மேஷ லக்னம் பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபம் வருது, 11ஆம் இடம் வந்து கும்பம் வருது. சரிங்களா?
ஸோ இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்? இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வருவார். இரண்டாம் இட அதிபதி வந்து யாரு? சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து என்ன? சுக்கிரன் நம்ம இப்போ ஒரு நம்ம திதியோக கரண முறைப்படி நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு கிரகம் தான் இந்த நட்சத்திரத்தை போல் செயல்படும் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்போ நம்ம இதுல என்ன எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கோம்? நட்சத்திரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ சுக்கிரன் நட்சத்திரங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். சுக்கிரன் கிரகத்துக்கு இல்லை, அதோட நட்சத்திரங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ சுக்கிரன் நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன நட்சத்திரங்கள்? பரணி, பூரம், பூராடம். ஸோ இரண்டாம் இடம் வந்து சுக்கிரன். இரண்டாம் இட அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். அடுத்ததாக 11ஆம் இடம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். 11ஆம் இடம் அதிபதி யாரு? சனி பகவான். கும்பம், கும்ப வீடு. கும்ப வீட்டின் அதிபதி யாரு? சனி பகவான். ஸோ சனி பகவானின் நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூச, அனுஷம், உத்திரட்டாதி. ஓகே, நம்ம அதோட நட்சத்திரங்களை பார்த்துட்டோம். இப்போ இந்த நட்சத்திரங்களை பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரங்களை நம்ம எப்படி பலப்படுத்தலாம், ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக பரணி நட்சத்திரம். ஸோ பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு நம்மன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துர்கை வழிபாடு பண்ணுவோம். துர்கை வழிபாடு பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க பண்ணலாம். அடுத்ததாக அதற்கு உண்டான உணவான நெல்லி உணவுகள், இப்போ நெல்லிக்காய் ஜூஸு, நெல்லிக்காய் சாதம், நெல்லிக்காய் ஊறுகாய், அந்த மாதிரி நெல்லி வகை உணவுகள் எல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண பண்ண இந்த பரணி நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கும். அடுத்ததாக இதன் விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரம். ஸோ அத்தி மரத்தை வளர்ப்பதன் மூலம் அல்லது அத்தி மர வேரை நீங்கள் வச்சுக்கலாம். அது வச்சுட்டு நீங்கள் பூஜை ரூம்ல வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஆண் யானைக்கு உணவிடுவதன் மூலம், ஆண் யானைக்கு உணவிடுவதன் மூலம் பரணி நட்சத்திரம் அது நல்ல பலமாக இயங்கும். அடுத்தது இதோட சிம்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கோணம், முக்கோண சிம்பல் அதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்தது நம்ம நெருப்பு தொடர்புடைய விஷயங்கள், இதன் இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு தொடர்புடைய இடங்கள். இப்போ நம்ம யம தீபம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ சொல்லுவாங்களா பரணி அன்னைக்கு யம தீபம் ஏத்துங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதான் அன்னைக்கு நீங்க யம தீபம் ஏற்றும் போது இந்த பரணி நட்சத்திரம் பலமாக இயங்கும். ஸோ இதெல்லாம் பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாட்டு முறைகள். அந்த நட்சத்திரத்தை எப்படி நீங்க இயக்கலாம், அதுக்குண்டான வரைமுறைகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம். ஸோ பூரம் நட்சத்திரத்தை நீங்க எப்படி இயக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி வழிபாடு, பார்வதி தேவி வழிபாடு எடுப்பதன் மூலம். அடுத்ததாக அதற்கு உண்டான உணவான எலுமிச்சை உணவு, எலுமிச்சை சாறு, எலுமிச்சை சாதம், அந்த மாதிரி எலுமிச்சை உணவுகள் வந்து உட்கொள்வதன் மூலம். அடுத்ததாக அதன் விருட்சமான வாகை மரம், வாகை மரம் இதோட தல விருட்சம். ஸோ வாகை மரத்தின் வளர்ப்பதன் மூலம் அல்லது வாகை வேர் வந்து நீங்க வச்சுக்கலாம். அடுத்ததா இந்த வந்து எலி பொந்து, இந்த இடத்துல வந்து பெண் எலி, இதோட விலங்கு வந்து பெண் எலி. ஸோ நம்ம அந்த எலி பொந்தை நீங்க பார்க்கறதன் மூலம் கூட இந்த பூரம் நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். அடுத்ததாக இதன் சின்னம் தொட்டில். ஸோ தொட்டில் சின்னம் வந்து நீங்க இதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட எங்கோ இதோட முக்கிய பகுதிகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ், லாட்ஜ் இதெல்லாம் வந்து இந்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கி பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான நற்பலனை கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கிவிடும். இப்போ யாரெல்லாம் பதிவு பண்ணுங்க, எல்லாம் இதாக உங்களுக்கு டவுட் ஏதாவதுன்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களோட டவுட் எல்லாம் கிளியர் பண்றேன். அடுத்ததாக நம்ம பூராடம் நட்சத்திரத்துக்கு உண்டான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பூராடம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபடும் தெய்வம் வருண பகவான். ஸோ நீங்க வருண பகவான் வழிபடலாம், அல்லது வருண பகவான் வழிபட்ட ஸ்தலங்கள் அப்படின்ட்டு நீங்க யூடியூப்ல போய் பார்த்தா கூட உங்களுக்கு கிடைக்கும். வருண பகவான் வழிபட்ட ஸ்தலங்கள் அங்கேயும் போய் நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம். அடுத்து இதன் உணவு வந்து காளான் உணவு. ஸோ காளான் உணவுகளை எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். அடுத்தது ஆண் குரங்குக்கு உணவிடுவதன் மூலம் ஆண் குரங்குக்கு நீங்க உணவு கொடுக்கலாம். இதன் சின்னம் வந்து மாட்டின் கொம்பு, மாடுகளோட கொம்பு தான் இதோட சின்னம். அதை நீங்க யூஸ் பண்ணது கூட இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். அடுத்து இது வந்து எப்படி இடி மின்னல் மழை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா இப்ப மழையில் நனைகிறது, இந்த இடி மின்னல் பார்க்கறது போது இந்த பூராட நட்சத்திரம் வந்து நல்ல பலமாக இயங்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்துக்கு பூசம் நட்சத்திரத்துக்கு என்ன வழிபாடு பண்ணுவீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் எந்த குரு பகவான் பண்ணலான்னா நம்ம சனீஸ்வரன் சன்னதி, சனீஸ்வரன் கோவில் உள்ள குரு பகவான் வந்து மிக மிக சக்தி அதிகம். ஸோ சனி பகவான் சன்னதியில் உள்ள குரு பகவானை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததாக இதோட உணவு வந்து ஆப்பிள். ஸோ ஆப்பிள் உணவு உட்கொள்வதன் மூலம் அது இல்லாமல் அரச மரம். இப்போ இதோட விருட்சம் வந்து அரச மரம். ஸோ அரச மரத்தடியில் போய் கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காருறது, அந்த காற்றை சுவாசிக்கிறது, அதெல்லாம் வந்து அந்த பயங்கரமாக அந்த பூசம் நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணும். இதோட விலங்கு வந்து ஆண் ஆடு. ஸோ ஆண் ஆடுக்கு உணவிடுவது, வளர்ப்பது, இது வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த இதோட சின்னம் வந்து மாலை. மாலை வந்து இதோட சின்னம். ஸோ இந்த சின்னத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கலாம். ஸோ உங்களோட அந்த 11ஆம் பாவகம் இயங்கும், தனபாவகம். ஸோ இது மேஷ லக்னக்காரர்களுக்கு. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்துக்கு வந்து வழிபாடும் தெய்வம் வந்து வாயு பகவான். ஸோ நீங்கள் வந்து வாயு ஸ்தலங்கள் அப்படின்னு இருக்குங்க இல்லையா, காளஹஸ்தி அந்த மாதிரி. ஸோ வாயு ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வாயு பகவான் வழிபட்ட ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணலாம். அடுத்ததாக இதன் உணவுன்னு பார்த்தீங்கன்னா பனைமர உணவுகள். பனைமர உணவுகள்னா என்ன சொல்லுவோம்? கருப்பட்டி, பனவெல்லம், நுங்கு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் நீங்கள் சாப்பிடும் போதும் இந்த அனுஷ நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். அடுத்ததாக இதன் விருட்சம் வந்து மகிழ மரம். மகிழ மரம் வளர்ப்பது. அப்புறமா என்ன இதோட சின்னம் வந்து மலர்ந்த தாமரை. ஸோ அந்த மலர்ந்த தாமரை சின்னத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்ததாக இதோட இடங்கள் பார்த்தீங்கன்னா பனை தோப்பு, அப்புறம் இந்த வேஸ்ட் ரூம் சொல்லுவாங்க இல்லையா, க்ளோக் ரூம், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் அந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். ஸோ இவ்வாறு நீங்கள் அனுஷம் நட்சத்திரத்தை இயக்கி பயன்பெறலாம். உங்கள் 11ஆம் பாவத்தை இயக்கி உங்கள் தனவரவை கண்டிப்பாக அதிகப்படுத்தலாம். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபடும் தெய்வம் வந்து காமதேனு வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். காமதேனு வழிபாடு. இதன் உணவுன்னா வேப்பம், வேப்பம் பூ, வேப்ப இலை, வேப்பம் பழம், இந்த உணவுகளெல்லாம் நீங்க யூஸ் பண்ணும்போது இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். இதோட விருட்சம் வேப்ப மரம். வேப்ப மரம் நீங்க வளர்த்தலாம். இப்போ எங்கெல்லாம் இதோட சின்னம் வந்து கட்டில் கால், அதோட சின்னம். அடுத்ததா எங்கன்னா இது மடப்பள்ளி, முதியோர் இல்லம், ஹோட்டல், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இந்த நட்சத்திரம், இந்த பகுதிகளுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் சூப்பராக இயங்கும். ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன பரணி, பூரம், பூராடம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தை நீங்க வந்து நான் சொன்ன இந்த டீட்டெயில் மூலம் இதை இயக்குவதன் மூலம் உங்களோட இரண்டாம் பாவகம் மற்றும் 11ஆம் பாகம் வந்து பலமாக இயங்கி உங்களுக்கு தனவரவு மற்றும் லாபம் இரண்டையும் வந்து கொடுத்துவிடும். சரி, இது வந்து இப்போ எல்லாருக்குமே இந்த மாதிரி அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில அன்பர்களுக்கு உண்டு, சில அன்பர்களுக்கு கிடையாது. இப்போ நான் வந்து இது வழிபாடுன்னு சொல்லிட்டேன்னா, இப்போ வந்து யாருக்கெல்லாம் வந்து நல்லா இருக்கு, நல்ல அமைப்பில் உங்க ஜாதகத்துல சுக்கிரனும் சனி இருக்கிறாங்களோ அவங்க வந்து இதை நீங்க இயக்கிக்கலாம், ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சில அன்பர்களுக்கு இந்த அமைப்பு வந்து சுக்கிரனும் சனியும் நெகட்டிவா செயல்படுவாங்க. நெகட்டிவ்னா ஒன்றும் இல்லை, அவயோகமா செயல்படுவாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும், இது வந்து வழிபாடு நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? இப்போ பரிகாரம் யாரெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து திருதி வியதிபாதம் மகேந்திரம், இந்த நாமயோகம் திருதி வியதிபாதம் மகேந்திரம், சோபனம் ஹர்ஷனம் சுபம், பிரீத்தி விருத்தி சிவம். நான் எழுதி போட்டுறேன். நான் கோயில் மாத்திரம் எழுதுறேன். சரி, நான் கோயில் உங்களுக்கு எழுதி கொடுத்துறேன், அப்ப நீங்க இது பண்ணிக்கலாம். ஸோ திருதி வியதிபாதம் மகேந்திரம், சோபனம் ஹர்ஷனம் சுபம், பிரீத்தி விருத்தி சிவம், இந்த 9 நாமயோகங்கள்ல பிறந்தவங்களுக்கு அந்த சுக்கிரனும் சனியும் அவயோகமாக வருவார். ஸோ சுக்கிர பகவான் அவயோகமாக வருவார். ஸோ இவங்க என்ன பண்ணணும், இந்த பரணி பூரம் பூராடத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ இந்த பரிகாரம் சொல்லும்போது பரணி நட்சத்திரத்துக்கு நான் எழுதுறேன் கோவில் பேரு. பழையாறை, பழையாறை வடதளி சோமேசர். ஓகேங்களா? பழையாறை வடதளி சோமேசர். இப்போ நான் சொன்ன இந்த 9 நாமயோகங்கள் சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து பரணி நட்சத்திரத்துக்கு இந்த கோயில் போகணும். இப்போ திருதி வேதிபாதம் மகேந்திரம், சோபனம் ஹர்ஷனம் சுபம், பிரீத்தி விருத்தி சிவமின் ஆகிய 9 நாமயோகங்களை பிறந்தவங்களுக்கு இந்த பரணி இது வந்து பரிகாரம் பண்ணணும். நீங்க வழிபாடு வந்து நான் மேலே சொன்னது வழிபாடு, 2ஆம் மற்றும் 11ஆம் பாவத்துக்கான வழிபாடு. இது வந்து இந்த நெகட்டிவ், இந்த நான் சொன்ன 9 நாமயோகங்களுக்கு வந்து இந்த அமைப்பு நெகட்டிவா இருக்கிறதுனால இவங்க வந்து பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் பண்ணணும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்துக்கு தலச்சங்காடு சங்கராணியேஸ்வரர்.
இந்த டைட்டில் ஒரு வாட்டி மறுபடியும் சொல்லுங்க. இல்லை புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க.
Okay sir, okay.
Madam வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, மேஷ ராசி மற்றும் மேஷ லக்ன அன்பர்கள் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்றதுக்காக அந்த உங்களுடைய லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து ரெண்டாம் பாவத்தையும், அதே போல உங்களுடைய மேஷம் ராசி லக்னத்திலிருந்து 11ஆம் பாவத்தையும் நீங்க எப்படிலாம் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல சரளமான பண வரவு என்பது வரும். உங்களுடைய பண பிரச்சனைகள்லாம் எப்படி சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க கண்டிப்பா பண்ணலாம்.
ஸோ இது வந்து நான் ரெண்டு பண்ண இது சொல்லிட்டேன். அடுத்ததாக வந்து பரிகாரம். பரணிக்கு வந்து பயோத்து, பூரவுக்கு வந்து தலைச்சங்காடு சங்கராணியேஸ்வரர், அடுத்தது பூராடத்துக்கு வந்து கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர். ஓகேங்களா? ஸோ இது பரணி பூரம் பூராடத்துக்கு உண்டான வழிபாட்டு ஸ்தலங்கள். அடுத்ததாக பூசம் அனுஷம் உத்திரட்டாதி அது சொல்றேன். இப்போ பூசம் அனுஷம் உத்திரட்டாதி யாருக்கெல்லாம் அவயோகமா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோபனம் ஹர்ஷனம் சுபம் பிரீத்தி விருத்தி சிவம், ஓகே, இதே நாமயோகம் திருதி வேதுவ மகேந்திரம், இதே நாமயோகத்து வரவங்களுக்கு இது வந்து அவயோகமா வரும். சரிங்களா? அவங்க என்ன வழிபாடு எடுத்துக்கலாம்னா பூசம் பருதியப்பர் கோவில் தஞ்சாவூர், அனுஷம் வந்து
ஆ ஆமா.
திருவெற்றியூர் ஆதிபுரீஸ்வரர், திருவெற்றியூர் ஆதிபுரீஸ்வரர்.
இது வந்து இந்த கோவில் புதுக்கோட்டை டு தேவிப்பட்டினம் அந்த ரூட்ல இருக்கு. அடுத்தது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி வந்து திருநாங்கூர் மதங்கீஸ்வரர். திருநாங்கூர் மதங்கீஸ்வரர். சரிங்களா? சரி. இது எப்போ போனா வந்து இந்த வழிபாடு எப்போ பண்ணணும் அதுவும் ரொம்ப முக்கியம். வழிபாடு முக்கியம் இல்லை, நீங்க எப்போ பண்றது அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பூச அனுஷம் உத்திரட்டாதிக்கு வந்து எப்போ போகலாம் அப்படின்னா கௌலவ கரணம் அன்னைக்கு நீங்க போகலாம். விஷ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்துல போய் பண்ணலாம். சரிங்களா? பூசம் அனுஷம் உத்திரட்டாதிக்கு. பரணி பூரம் பூராடத்துக்கு ஓகே. பரணி பூரம் பூராடத்துக்கு நீங்க தைதுளை கரணத்துல போகலாம். சௌபாக்கியம் வியாகதம் சாத்தியம் இந்த நாமயோகத்துல போய் வழிபாடு பண்ணிக்கலாம். இதுல வந்து எல்லா கோயிலுக்கும் போகணுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. பரணி பூரம் பூராடத்துக்கு ஏதாவது ஒரு கோயில் நீங்க போகலாம். உங்க வீட்டுக்கு பக்கமா ஒரு கோயில் இருக்கும் இல்லையா? இல்ல உங்களுக்கு எது வசதியா இருக்கோ பக்கமா, இப்போ ஒண்ணு பரணி இல்லைன்னா பூரம் இல்லைன்னா பூராடம், ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்க போனா போதும். அதே மாதிரி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்க போனா போதும். அது வந்து அந்த பலமாக இயங்கும். நீங்க எல்லா 6 கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா?
அந்த கோவில்லாம் போனாக்க அவங்களுடைய பண பிரச்சனைகள் வந்து சரியாகுது.
ஆமாம்மா. அந்த வந்து இப்ப நம்ம இந்த 2 11ஆம் பாவத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து அந்த நட்சத்திரத்துக்கு எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிட்டோம். அதெல்லாம் யாருக்கெல்லாம் பாசிட்டிவா இருக்கோ அவங்களெல்லாம் எல்லாமே இது பண்ணிட்டோம். இப்போ யாருக்கெல்லாம் நெகட்டிவா இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த கோயில், இந்த பரிகார கோயில்.
இந்த 6 கோவில்களும் பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசி மேச லக்ன அன்பர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா
ஸோ அந்த 6 கோவில்களில் ஏதோ ஒரு கோவிலுக்கு நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுடைய பண பிரச்சனைகள் வந்து நிச்சயம் வந்து சரியாகும்னு சொல்லலாம்.
ஆமா சார்.
யாராவது வந்து லோன் எதிர்பார்த்துருக்கீங்க, அதாவது கடன் வந்து அதிகமாக இருக்குது, அல்லது வந்து நகை வந்து அடகுல இருக்குது, அதெல்லாம் மீட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மேசராசி மேச லக்ன அன்பர்களாக இருந்தால் இந்த 6 கோவில் ஏதோ ஒரு கோவில் வந்து போயிட்டு வாங்க, நிச்சயமா உங்களுடைய பண பிரச்சனைகள் வந்து சரியாகும்.
சரி சரி.
மேஷம் முடியாதுங்களா?
மேஷம் முடிஞ்சு சார். அடுத்தது ரிஷபமா? ம். சரி, யாருக்காவது?
நேரடியாக மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க மேசராசி மேச லக்னத்துக்கு. இப்போ நம்ம அடுத்ததாக ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு உண்டான சூட்சுமங்கள் என்ன, அதாவது உங்களுடைய பண வரவுகளை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம் ம் ம். சரி.